சீனாவில் உள்ள ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அதிகாலை சரக்கு விமானம் ஒன்று தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளாகி கடலில் விழுந்து நொறுங்கியதில் விமான நிலைய ஊழியர்கள் இரண்டு பேர் உயிரிழந்ததாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. துபாயிலிருந்து சென்ற போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு என்ற சரக்கு விமானம் உள்ளூர் நேரப்படி அதிகாலை மூன்று ஐம்பது மணியளவில் தரையிறங்கிய போது ஓடுபாதையிலிருந்து விலகி கடலில் விழுந்தது. இந்த விமானம் எமிரேட்ஸ் விமான நிறுவனத்துக்காக துருக்கியை சேர்ந்த ஏசிடி ஏர்லைன்ஸ் என்ற சரக்கு விமானம் மூலம் இயக்கப்படுகிறது. ஓடுபாதையிலிருந்து விலகிய சரக்கு விமானம் விமான நிலையத்தின் பாதுகாப்பு ரோந்து வாகனத்துடன் மோதி அந்த வாகனத்தையும் கடலுக்குள் தள்ளியது. இந்த விபத்தில் வாகனத்தில் இருந்த விமான நிலைய பாதுகாப்பு ஊழியர்கள் இரண்டு பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார்கள். விமானத்தில் இருந்த நான்கு விமானிகள் பத்திரமாக மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கு பெரிய காயங்கள் எதுவும் இல்லை என்று மருத்துவ அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். விபத்தில் சிக்கிய விமானம் ஒரு பகுதி கடலில் மூழ்கிய நிலையில் காணப்பட்டது. விமானத்தின் வால் பகுதி உடைந்து துண்டானதாகவும் விபத்துக்குள்ளான இந்த சரக்கு விமானம் சுமார் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இயக்கப்பட்டு வருவதாகவும் முதலில் இது பயணிகள் விமானமாக இருந்து பின்னர் சரக்கு விமானமாக மாற்றப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். விமானம் விபத்தில் சிக்கியதற்கான காரணம் குறித்து ஹாங்காங்கின் விமான நிலைய விசாரணை குழு தீவிரமாக விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்த விபத்தின் காரணமாக விமான நிலையத்தின் வடக்கு ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது.